அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் டாக்டரை பார்த்துட்டேன், சித்தா பார்த்தேன், ஆயுர்வேதா பார்த்துட்டேன், ஆனால் இந்த முட்டி வலி கை வலி மட்டும் என்னை விட்டு போகவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா சோர்வு வந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சில பேர் நிறைய எண்ணெய் வாங்கி தேய்ச்சிக்கிறாங்க, ஆனால் இந்த கையில் இருக்கிற ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் போக மாட்டேங்குது, எதனால் அப்படின்னும் தெரியல. என்ன வேலை பார்த்தாலுமே ரொம்ப சங்கடமாக இருக்குது, ஒரு டயர்ட்னஸ் இருக்கிறதுனால என்னால் ஒரு பூஸ்டப்பாக எதையுமே பண்ண முடியல அப்படின்னு மன நொந்துக்கிறாங்க.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இன்றைக்கி என்ன மாதிரியான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு முப்பது வயசை கடந்தவங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு ஐம்பது வயசை கடந்தவங்களாக இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எலும்பெல்லாம் வலிக்குது, முட்டி வலிக்குது, ஜாயிண்ட் பெயின் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து என்னடா ஒரு கா கால்சியம் குறைபாடு வந்துருச்சோ, நமக்கு ஊட்டச்சத்து குறைவு வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்கிட்ட போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, சித்தா எல்லாத்துலேயுமே போய் செக் பண்ணுறாங்க. சில பேர் வந்து அந்த ஆயில் இந்த ஆயில் ஆயுர்வேத ஆயில்னு சில பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு தேய்க்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வலி மட்டும் போகவே மாட்டேங்குது. ஆனால் இவங்க போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தா பார்த்தா எல்லாம் கால்சியம் நல்லா இருக்குது, எல்லாமே இருக்குது, விட்டமின் டெஸ்ட் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன்னு எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. ஆனால் ஏன் இப்படி டயர்டாயிடுது, எனக்கு இந்த மாதிரி வலியெல்லாம் வருது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கால்சியம் குறைபாடு இருந்தால் மட்டும்தான் எலும்பு வலி, முட்டி வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ் வரும் அப்படின்னு கிடையாது. நிறைய பேருக்கு கால்சியம் இருக்கும், இருந்தாலும் வைட்டமின் டி வைட்டமின் டி சத்து குறைபாடு ஏற்படும் போது தான் உடல் சோர்வு ஏற்படுறது, அதுக்கப்புறம் இந்த எலும்பெல்லாம் வலிக்கிறது, இந்த விஷயங்கள் வந்து ஏற்படுது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வைட்டமின் டி வந்து எந்த ஆகாரத்தில் எடுத்துக்கலாம், நாங்கள் எப்படி சாப்பிட்லாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து சைவ உணவு பிரியர்கள், சைவ உணவை உட்கொள்ள கூடியவங்களுக்கு ஒரு சில விரல் விட்டு சொல்லக்கூடிய பொருட்கள்ல இருந்து தான் வைட்டமின் டி கிடைக்குது. ஆனால் அசைவம் உண்றவங்களுக்கு, அசைவ பிராணிகளை உண்றவங்களுக்கு அவங்களுக்கு அதிலிருந்து கிடைக்குது. அதிலிருந்து எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் என்ன சொல்கிறது, அந்த பறவைகள் ப பறவைகள் பட்சிகள், இந்த மிருகங்கள்லாம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரிய ஒளியிலேருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் டியை வாங்கி அப்படியே சேமித்து வச்சுக்கும். அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்றதுனால விட்டமின் டி டைரெக்டாக வந்து இவங்க உடம்புக்கு கிடைத்து விடும், உடலுக்கு கிடைத்து விடும். ஆனால் சைவ பிரியர்களுக்கு, சைவ உணவை உள்ள உட்கொள்ளக்கூடியவர்களுக்கு இது கிடைக்காது. ஆனால் இன்னொரு விஷயம், இதில் என்னென்னா, இந்த அசைவ உணவு உண்டாலுமே அவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து நிறைய பேருக்கு விட்டமின் டி கிடைக்கிறதில்ல. பொதுவாக நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். அதாவது சித்தர்கள், முனிவர்கள் இவங்க எல்லாமே நிறைய அகத்தியரோட நூல் குறிப்புகளாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள் பதஞ்சலி முனிவரோட நூல் குறிப்புகளாக இருக்கலாம், இதிலெல்லாம் விட்டமின் டியை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம வந்து விட்டமின் டி எப்போ கிடைக்கும், என்ன என்ன எப்போ வந்து அதை நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கிடைக்கும், அதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து சூரிய ஒளியிலேருந்து கிடைக்குது. சில பேர் சொல்கிறாங்க அதிகாலையில் சூரியன் வந்து உதிக்கும் போது அந்த கதிர்கள் படும்போது விட்டமின் டி கிடைக்குது, அதுக்கப்புறம் சாயங்காலம் மறையும் போது கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நடக்கிறேன் சாயங்காலம் நடக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விட்டமின் டி ல வந்து பார்த்தீங்கன்னா யூவிபி அப்படிங்கிற ஒரு கதிர், அந்த கதிர்வு தான் நமக்கு விட்டமின் டியை கொடுக்குது. அது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சி வெயில் பன்னிரெண்டு மணி, அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், பின்னாடி ஒரு மணி நேரம், அதாவது பதினோரு மணிலேருந்து உங்களுக்கு ஒரு மணி வ குள்ள நேராக நடு வானத்தில் சூரியன் அப்படியே டைரெக்டாக அந்த ஒளி பூமியில் பாயும்போது அது நம்ம மேலே படும்போது அது நமக்கு கிடைக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு மேற்கு சா காலையில் சாயங்காலம் அந்த கதிர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக விழும், அப்போ வந்து கிடைக்காது. அப்போது நேராக விழக்கூடிய நேரத்தில் தான் இது நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ அது வந்து விட்டமின் டி வந்து நம்ம கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ந நம்மளோட வாழ்க்கையில் வந்து நிறைய பேருக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே வேலை பார்க்க வீட்டுக்குள்ளேயே இருக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆஃபீஸ்னால் ஏசி, வெயிலில் வர்றதில்லை. ரெண்டாவது வயசானவங்க பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டாங்க, க வெயில் வந்துருச்சு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சீக்கிரமே வாக்கிங் கடைக்கு போகிறத போயிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்தா சாயங்காலம் சூரியன் மறையிற நேரத்துக்கு அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே தான் இவங்க போவாங்க. அதனால இவங்களுக்கும் அந்த விட்டமின் டி கிடைக்காது. அப்போது இந்த வலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வே ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், சூரிய ஒளிப்பட வாய்ப்பு இல்லைங்கிறவங்க அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாவது இல்லை இரண்டு நாளாவது இந்த பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு இருபது நிமிஷம் சூரிய கதிர்களை நீங்கள் உட் உள்வாங்கணும். அப்படி உள்வாங்கிறப்போ நீங்கள் அணியக்கூடிய ஆடைகள் வந்து லூ லூஸாக இருக்கணும், காற்று உள்ளே போகக்கூடியதாக இருக்கணும், கதிர்களை உள்ளே இழுக்கக்கூடியதாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஃபுல் கவர் பண்ணிட்டு பண்ணோம்னா அதனால் நோ நோ யூஸ். அப்போது இதை வந்து நம்ம பண்ணிட்டு வரும்போது விட்டமின் டி நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது, இதெல்லாம் எனக்கு பண்ண முடியல, எப்பயாவது தான் என்னால் பண்ண முடியுது அப்படின்னு எனக்கு விட்டமின் டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போல்லாம் வந்து நிறைய சப்ளிமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு. அப்போது அது சாக்லேட்டில் கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்கள். நான் ஒரு நல்ல டாக்டரை பார்த்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நீ இந்த விட்டமின் டி பிளட் டெஸ்ட் ஒரு நல்ல லேபுக்கு போய் எனக்கு விட்டமின் டி கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகணும், ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போய் அதை எடுக்கலாம். குறைபாடு இருக்குது அப்படின்னா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான மாத்திரைகள், அதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் இதெல்லாம் வாங்கி எடுக்கும்போதும் சூரிய ஒளியை வந்து நீங்கள் வந்து கிரகிச்சிக்கும் போதும் உங்களுக்கு விட்டமின் டி கிடைக்கும். அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸில் இருக்கக்கூடிய வலிகள், எலும்பு வலிகள் இதெல்லாமே போகும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விட்டமின் நீங்கள் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தாலுமே அது வந்து கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னா, இப்போ அது கால்சியமாக இருக்குது, கால்சியம் விட்டமின் டியாகவும் கன்வெர்ட் ஆகும். அப்போது இந்த சூரிய ஒளியில் கிடச்சாலும் என்ன பண்ணாலும் லிவருக்கு போகும். லிவரில் போய் அதில் அமில மாற்றங்கள் நடைபெற்று லிவரில் இருந்து தான் இந்த கால்சியமாக இருந்தாலும் சரி அது மாற்றப்பட்ட விட்டமின் டி எல்லா எலும்புகளுக்கும் பிரித்து அனுப்பப்படும். அப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது, மெயினாக சூரிய ஒளியை நம்ம வந்து உடம்புல வாங்கிக்கிறது, இந்த விஷயங்களை நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து இந்த இப்போ நான் காரணம் சொன்னேனே உங்கள்கிட்ட, எனக்கு கால்சியம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் ஏன் வலி வருதுன்னு தெரியல, அதனால ஆனால் வலி வந்துக்கிட்டே இருக்குங்கிறப்போ விட்டமின் டி குறைபாடு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அட்லீஸ்ட் நீங்கள் டெய்லி சூரிய ஒளி அந்த டயத்தில் வாங்க முடியலன்னா கூட, வயசானவங்களாக இருந்தவங்களும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாலும் சரி, வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே ஒரு இருபது நிமிஷம் வீட்டு மொட்டை மாடியிலையோ வீசு வீட்டு வாசல்லையோ சூரிய ஒளியை நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கணும். அப்படி வாங்கும்போது தான் உங்களுக்கு தோல் சம்பந்தமான நோய்களும் வராது, விட்டமின் டி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ உடல் பிரச்சனைகள், இது எது உடலில் வரக்கூடிய எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், வலிகள் இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வராது. அப்போது அடியன் சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். இல்லைனா உங்களோட பெற்றோர்கள் இல்லை நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி நான் எனக்கு உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது, இந்த மாதிரி எலும்பு வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு நல்ல ச பதிவில் சந்திப்போம். சிவோகம்.